முப்ப பாசல் பேரன்னா நான் முப்பை ஏழு பாசல் நாகராஜு முப்பை ஏழு முப்பை இது முப்பை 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 முப்பது முப்பை ஏழு இது ఏడు ముప్పై ఏడు ఏడు యాభై ఏడు వంద ఏడు ఏడు ఏడురవై ఏడు ముప్పై యాభై ఎనిమిది உயிர் பத்து ரூபாய்

അതേ സർക്കാർ അത് ഭാര്യ മൂന്ന് ഡഭ ಐದು ಇವತ್ತು ಐದು ನಲವತ್ತೊಂಬೈರೈ ಡಬ್ಬ ಎ મુલ <laughs> வரையா भाई <onents> <hunting> <inals>

ஏழு வந்தால் பதிவாய் எழு முப்பது எழுதி பதி எது இருபது முப்பது எண்பது நிலவை எண்பது ஆவாய் எண்பது